காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிறிசில்டா, மாதம்பட்டி ரங்கராஜோட ஒய்ஃப். உள்ள கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். கமிஷனர் அவங்க டீம் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். என்ன கம்ப்ளைண்ட்னா, என்னோட ஹஸ்பண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து கான்டாக்டில் இல்லை. இந்த குழந்தை குழந்தையும் எனக்கும் ஆன ஒரு இதுக்காக நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். அதை தான் நான் கம்ப்ளைண்ட்டாக உள்ளே வச்சுருக்கேன்.
மேடம், அவர் ஏற்கனவே திருமணம் ஆனது திருமணம் ஆனது உங்களுக்கு தெரியும் இல்ல மேடம்?
நான் இப்போ வந்து
என்ன சொன்னார் மேடம் உங்களுக்கு?
ஒரே நிமிஷம் இருங்க, நான் வந்து அட்ரஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். நான் கண்டிப்பாக எல்லாரையுமே அட்ரஸ் பண்ணுவேன். இப்போ என்னன்னா, அவர் என்னை ஏமாத்திருக்காரு. இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும். அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா. அதை வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும்.
இல்ல, உங்களை ஒரு திருமணம் பண்ணிட்டாரா மேம் முறைப்படி?
ஆமா ஆமா ஆல்ரெடி பண்ணியாச்சு. It's been years. நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது. ஸோ அப்பார்ட்மெண்ட்ல ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கோம். அது எல்லாருக்குமே தெரியும்.
எத்தனை வருஷமா மேடம்?
அவருக்கு முதல் திருமணம் நடந்தது உங்களுக்கு தெரியுமா?
எத்தனை வருஷம் மேம்?
ஒரு நிமிஷம், எனக்கு தெரியாதுங்க, தெரியாது.
அவர் உங்கள்கிட்ட என்ன சொன்னாரு அப்போ
இல்ல, நீங்க எத்தனை வருஷமா வாழ்றீங்க கேட்டேன்.
அதெல்லாம் நான் வந்து அட்ரஸ் பண்றேன்.
இல்ல மேடம், இல்ல இல்ல
மேம்? அவர் உங்கள்கிட்ட என்ன சொல்லி கல்யாணம் பண்ணாரு உங்களுக்கு?
ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்காருன்னு சொன்னாருங்க. ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கிறேன்னு சொன்னாரு. ஸோ அவரை நம்பி தான் நான் வந்து இந்த கல்யாணத்தை பண்ணினேன்.
இல்ல, கல்யாணத்தை பதிவு பண்ணிருக்கீங்களா?
ஆமா, கல்யாணத்தை பண்ணி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸா there is no communication, no contact. So அதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். சார் கிட்ட உள்ள கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். Sir will take care.
எப்போ திருமணம் ஆச்சு? எத்தனை ஆண்டுகள் ஆகுது? நீங்க அந்த கம்ப்ளைண்ட்ல சொல்ற சார் என்ன என்ன புகார் கொடுத்துருக்கீங்க?
கம்ப்ளைண்ட்ல நான் கொடுத்தது வந்து அவர்கிட்ட எந்த கம்யூனிகேஷனும் இல்லை. இப்போ நான் வந்து செவன் மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். அதாவது அப்ரப்டாக கட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ எனக்கு அது இந்த குழந்தைக்கும் எனக்கும் ஒரு பதில் வேணும். அதுக்காக நான் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் உள்ளே கொடுத்துருக்கேன்.
மேடம், நீங்க நேர்ல நேர்ல போய் சந்திச்சு கேட்டீங்களா?
உங்களுக்கு ரெண்டு பேருக்கு திருமணமா எவ்வளவு ஆண்டுகள் மேம் ஆகுது?
நேர்ல போய் அவரை சந்திச்சு பாத்தீங்களா? அவர் என்ன சொல்றாரு?
நான் ட்ரை பண்ணிட்டேங்க. நான் ஃபுல்லாக வந்து அவரை வந்து ட்ரை பண்ண ரீச் பண்ணிட்டேன். எல்லா சோர்ஸ்லையும் ட்ரை பண்ணிட்டேன். அவரை வந்து என்கிட்ட பேச விடாமல் நிறைய சோர்ஸ் வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த ஆரம்ப கட்ட பிரச்சனை இருக்கும்ல, அந்த குழந்தைய உங்க உங்களையும் உங்க குழந்தைய ஏமாத்திட்டு போனாருன்னு, அப்ப என்ன சொன்னாரு உங்ககிட்ட?
சார், நான் கண்டிப்பாக மீடியாவை அட்ரஸ் பண்ணுவேன். எனக்கு அங்கேருந்து ஒரு சொல்யூஷன் வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக நான் உங்க எல்லாரையும் நான் வந்து அட்ரஸ் பண்ணுவேன்.
இல்ல, அவர் அவர் உங்களை தடுக்கிறாருன்னு சொல்றீங்களா? அது முதல் மனைவி தடுக்கிறாங்களா? உங்களை பேச விடாம தடுக்கிறது முதல் மனைவியா?
யாரு? மேபி அவரோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம்.
இல்ல, இப்ப அவரை கைது பண்ண சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோமா, இல்ல வேற என்ன நடவடிக்கை சேர்த்து வைக்க சொல்லி?
அது வந்து உள்ளே பேசுவாங்க.
மேடம்
இல்ல மேம், நீங்க என்ன புகார்ல தெரிவிச்சிருக்கீங்க?
இல்ல, சட்டப்படி அவங்க.
சேர்த்து வைக்க சொல்லி.
நான் வந்து அவரோட வாழணும், இந்த குழந்தைக்கு அவர் அப்பா, அது மட்டும் தான் நான் உள்ள போய் பேசியிருக்கேன்.